கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் 9:28 வாசிக்கிறோம். கிறிஸ்துவும் அநேகருடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிட்டு தமக்காக காத்து கொண்டவர்களுக்கு இரட்சிப்பு அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமானார். இந்த நாளின் செய்தியானது அவர் வருகிறார். நித்தியத்திற்கான தலை சிறந்த படைப்பு சிலுவை. ஒரு சமயத்தில் அது குற்றவாளியை தண்டிக்கிற அவமான சின்னமாய் கருதப்பட்டது. இப்பொழுது தேவ அன்பையும் ஒப்புரவாகுதலையும் காட்டுவதற்கு ஒரு மகிமையான சின்னமாக மாறியிருக்கிறது. நம் மத்தியில் வாழ்ந்த பரிசுத்தத்தையும் தமக்கு பதிலாக அவர் பலியானதையும் அந்த சிலுவை நினைப்பூட்டுகிறது. நியாயத்தீர்ப்பு நாளில் கிறிஸ்துவின் பாவ நிவாரண பலியை அல்லாமல் வேறு எதுவும் ஒரு பாவியை ஆக்கினிலிருந்து தப்புவிக்க முடியாது. தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் தம் பணியை நிறைவேற்றியிருக்கிறார். அதற்காக தாம் அவரை ஸ்தோத்திரிப்போம். நாம் பிதாவிடம் சென்று சேர்வதற்கான வழியை திறந்திருக்கிறார். சிலுவையே சகலத்தையும் போதுமானது என்று அவர் வாக்குறுதியளிக்கிறார். நாம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதாக சிலுவையில் பாவத்தண்டையில்தான் நாம் ஆவிக்குரிய பயணத்தை துவங்குகிறோம். மேலும் உலக வரலாற்றில் அதிகமாக எதிர்பார்க்கப்படும் நிகழ்வான அவருடைய இரண்டாம் வருகையை சிலுவை தான் சுட்டி காட்டுகிறது. அவருடைய பலி வீணாய் போகாது என்றும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் தம் மகிமையில் வருகிறார் என்றும் சிலுவை நமக்கு நினைப்பூட்டுகிறது. இயேசுவின் முதலாம் இரண்டாம் வருகை இல்லாமல் இரட்சிப்பு சாத்தியமாகாது. அவை ஒன்றையும் ஒன்றும் பூர்ணப்படுத்துகின்றன. நமது விசுவாசத்தை தொடங்கினவரே அதை முடிக்கவும் வல்லவராக இருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். இயேசு சிலுவையில் அவர் துவங்கியதன பணியானது அவர் திரும்ப வரும்போது பூரணமாகும். இதுதான் கிறிஸ்துவ நம்பிக்கை. இதுதான் இவ்வுலக வாழ்வின் கிறிஸ்துவ நோக்கம். முதலாம் வருகையில் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு வழங்கியது. இரண்டாம் வருகை உலகத்தை இயேசு கிறிஸ்துவும் வழங்கும். உலகத்தின் ராஜ்யங்கள் தம்முடைய கர்த்தருக்கு அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களான அவர் சதா காலம் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்று வெளிப்படுத்தல் 11:15 இந்த தூதன் அறிவிக்கிறான். எனவே நாம் வீடு சேர ஆயத்தமாகுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.